அப்போ உப்பு அதிகமாக சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும் இல்லையா? உப்பு அதிகமாக போட்டு சாப்பிடுங்க, டேஸ்ட். ஏதாவது ஒரு நாள் சாப்பிடலாம். ரெகுலராக நம்ம உப்பு அதிகமாக சாப்பிட்டே வந்தோம்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல இருக்க நீர் சமநிலை பாதிக்கப்படும். அப்போ நீர் சமநிலை பாதிக்கப்படும் பொழுது நம்ம பல தொந்தரவுகள், நீர் உறுப்புகள் சார்ந்த தொந்தரவுகள் வந்து நிறைய ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிறுநீரக செயலிழப்பு வரைக்கும் இந்த மேகி சாப்பிட்றதுனால வந்திருக்கு. குழந்தைங்கள் சின்ன வயசுலேயே கூட சிறுநீரகங்கள் செயலிழந்திருக்கிற அளவுக்கு, செயலிழக்கிற அளவுக்கு மேகி வந்து உடம்புல பல விதமான பாதிப்புகளை கொடுக்குதுன்றதை பிற்பாடு தான் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் வேற என்ன, சுவை கூட்டுகள் ஆட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோடியம். ஒரு ஒரு ஒவ்வொரு உணவுலையும் வந்து இந்த அளவுக்கு தான் சோடியம் இருக்கும் அப்படின்ட்டு இருக்கணும் அப்படின்றது வந்து ஒரு அளவுகோல் இருக்குது. அதாவது நார்மலாக வந்து ஒரு உணவில் எவ்வளோ அளவுக்கு சோடியம் இருக்கணும் அப்படின்னு உலக WHO அல்ல ஃபுட் ஆர்கனைசேஷன் வந்து நிர்ணயிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 130 to 600 milligram தான் வந்து சோடியம் இருக்கணும். ஆனால் நூடுல்ஸில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அளவு இருக்குது தெரியுங்களா? 821 to 1943 milligrams வரைக்கும் உங்களுக்கு சோடியம் இருக்குது. இந்த சோடியம் வந்து பலவிதமான பிரச்சனைகளை, ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், உடம்புல செக்ரிகேட் ஆகுது இல்லையா ஹார்மோன்ஸ், அதெல்லாம் பாதிப்படையக்கூடிய அளவுக்கு மோசமான ஒரு ரசாயன பொருள் தான் வந்து இந்த சோடியம். அது மட்டும் இல்லை, பிட்யூட்ரி கிளான்ஸை கடுமையாக பாதிக்கக்கூடிய ஒரு உணவாகவும் ஒரு இதுவாகவும் வந்து சோடியம் இருக்குது, ரசாயனமாகவும் வந்து சோடியம் இருக்குது. படிப்படியாக வந்து இந்த மேகியை வந்து இந்த மாதிரியான ரசாயனங்களோட, அதாவது செயற்கையான கொழுப்பு அதில் சேர்க்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து சுவைக்கூட்டிகள் ஆட் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் மெழுகு ஆட் பண்ணுறாங்க. அது போக செயற்கையான கொழுப்புகள், உடம்புக்கு இயற்கையான கொழுப்புகளை செமிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த உடலுக்கு இருக்குது. அதாவது மிருகங்கள்லேருந்தோ இல்லை காய்கறிகள்லேருந்தோ எல்லா உணவுலையுமே வந்து கொழுப்பு சத்துக்கள் இருக்குது. அதெல்லாம் செமிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த உடலுக்கு இருக்குது. ஆனால் செயற்கை கொழுப்புகள் அதில் ஆட் பண்ணும்பொழுது அதை செமிக்க முடியாமல் உடம்புல பலவிதமான தொந்தரவுகள் ஏற்படுது. ஜீரண சக்தி, செரிமான சக்தி குறைஞ்சு போகுது, மோஷன் பிரச்சனை வருது, குடல் பிரச்சனைகள் அதிகமாக குழந்தைங்களுக்கு டைட்டாக மோஷன் போகிறதோ இல்லை அதிகமாக லூஸ் மோஷன் ஆகுறது, வீசிங் இல்லை மூச்சு இரைப்பு, இன்னும் நிறைய தொந்தரவுகள், இரைப்பை சார்ந்தது ப்ளஸ் ஏர் எலிமெண்ட், குடல் சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கான காரணம், ப்ளஸ் வாட்டர் எலிமெண்ட், சிறுநீரக பிரச்சனைகள், இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து இந்த மேகி நூடுல்ஸில் ஆட் பண்ணுற ரசாயனங்கள், செயற்கை ரசாயனங்களும் அதிகமான உப்பு சத்து, அப்புறம் கொழுப்பு, செயற்கை கொழுப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள், அந்த மெழுகு, இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து இந்த தொந்தரவுகளை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் சமீபமாக இப்போ ஒரு 2 நாளுக்கு முன்னாடி நான் ஒரு இன்ஃபர்மேஷன் நியூஸ் பேப்பரில் படித்தேன். இந்த நெஸ்லே கம்பெனி இருக்காங்க இல்லையா, குழந்தைங்க தயாரிக்கிற பால் பவுடரில் வந்து சுவைக்கூட்டிகள் அதிகமாக, சுகர், சுவைக்கூட்டினா குழந்தைங்களுக்கு எது சுகர், இயல்பாக அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டிய சுகரை விட பிறந்த குழந்தைங்களுக்கு, அதாவது சாப்பிட்ற உணவு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இன்டேக் பண்ணுறாங்க இல்லையா, அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா வெளிலேருந்து செரலாக் இல்லை பால் பவுடர் மாதிரியான நெஸ்லே கம்பெனி பரிந்துரைக்கிற உணவுப் பொருட்கள், மாவு பொருட்களை அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். இப்போ அதில் அதிகப்படியான சுவை பட்ஸ் இருக்குல்ல, டேஸ்ட் பட்ஸ், அதை தூண்டக்கூடிய சர்க்கரையை வந்து சர்க்கரை சத்தை அதிகமாக சேர்க்குறாங்க. இப்போ அந்த சர்க்கரையை அதிகமாக சேர்க்கும்போது குழந்தைங்க அதுக்கு அடிக்ட் ஆகுறாங்க. திரும்பி திரும்பி அதுங்களை தன்னை அறியாமையே அந்த நாக்கு பட்ஸை தூண்டி விடப்படுறதுனால அந்த நாக்கோட சுவைக்கு அடிமையாகி திரும்பவும் திரும்பவும் அதே பர்டிகுலர் உணவை, அதாவது நம்ம வீட்டில் சமைக்கிற உணவு இல்லாத இந்த மாதிரியான நெஸ்லே கம்பெனி தயாரிக்கிற மாவு பொருட்கள், செர்லாக் மாதிரியான பொருட்களை வந்து திரும்பவும் திரும்பவும் சாப்பிடணும். அந்த டேஸ்ட்டுக்கு அவங்க அடிமையாக்கக்கூடிய இதை வந்து சேர்க்கிறதா இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. 2 டேஸ்க்கு முன்னாடி பேப்பரில் வந்த நியூஸ். அப்போது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் சிவியராக பேன் பண்ணியிருக்காங்க. சீனா மாதிரியான நாடுகளில் வந்து இந்த மாதிரியான ஃபுட்டு அங்கேருந்து தயாரிக்கிற இதே நெஸ்லே கம்பெனி தயாரிக்கிற இந்த மாவு பொருட்கள், இந்த செர்லாக்லலாம் வந்து சுகர் ஆட் பண்ணுறது இல்லை. ஆனால் இந்தியா, பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகள் இவங்கெல்லாம் வந்து எதை கொடுத்தாலும் நம்ம தான் எதை கொடுத்தாலும் வாங்கிக்கிற தன்மை. டிவியில் விளம்பரப்படுத்திட்டாங்க, டாக்டர் சொல்லிட்டாங்கன்னா கண்ணை மூடிட்டு பிளைண்டாக நம்பக்கூடிய ஒரு ஹோமோசெப்பியன்ஸாக தான் வந்து இந்தியன்ஸும் பிலிப்பைன்ஸும் இருக்கிறோம். ஸோ இவங்க எல்லாருமே என்னென்னா அப்படியே அட்வர்டைஸ் பண்ணுறதை வாங்குறோம். அப்போ இந்த நாடுகளுக்கெல்லாம் வந்து தயாரிக்கிற நெஸ்லே, ஏன்னா ஒவ்வொரு நாடுகளுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த அரசுகள் கொடுக்குற கட்டுப்பாட்டுடைய உட்பட்டு தான் வந்து ஒவ்வொரு கம்பெனியும் அந்த நாடுகளுக்கு ஏற்ற மாதிரி தயாரிக்கிறாங்க. உலகம் மொத்தத்துக்குமே இப்போ மேகி வருதுன்னா உலகம் மொத்தத்துக்கு ஒரே மாதிரி கொடுக்க மாட்டாங்க. அந்த நாட்டில் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அவங்க நாட்டு மக்களுக்காக அந்த தேசத்து அரசு வந்து சில பொருட்களை, சில இன்க்ரீடியன்ஸை வந்து ஆட் பண்ணக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருப்பாங்க. இப்போ அதுக்கேற்ற மாதிரி தயாரிப்பாங்க. ஆனால் இந்தியா மாதிரியான நாடுகளில் இங்கே இருக்கிற அரசுகள் வந்து எதுக்குமே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது, எதுக்குமே ஆய்வுபடுத்துறது இல்லை. வெளிநாட்டு பொருள் அப்படின்னா கண்ணை மூடிட்டு இங்கே வாங்குற அரசுகள் தான் இருக்குது. நமக்கு வந்து டிவியில் விளம்பரப்படுத்திட்டாங்க, இல்லை டாக்டர்ஸ் ப்ரிஃபர் பண்ணிட்டாங்க அப்படின்னா உடனே வாங்கிடும். ஸோ இந்த மாதிரியான மென்டாலிட்டி கொண்ட நம்ம நாட்டில் ரொம்ப ஈஸியாக வந்து நெஸ்லே கம்பெனி வந்து இப்படியான ஒரு செயற்கை ரசாயனங்கள், செயற்கை சுவைக்கூட்டிகள் பொருளை இன்ட்ரடியூஸ் பண்ணி நிறைய குழந்தைகள் இதனால் பாதிக்கப்படுறாங்கன்றதை 2 நாளுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிருக்காங்க. இதே மேகி வெளிநாடுகளில் எல்லாம் வந்து அலோவ் பண்ணுறதே கிடையாது. நிறைய ஃபாரின் கண்ட்ரீஸில், யூரோப்பியன் கண்ட்ரீஸில் அலோவ் பண்ணுறதே கிடையாது. இந்தியாவில் மட்டும்தான் மேகியோடைய என்ன சொல்கிறது வியாபாரம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம